செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் நகராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே அதிமுக நகர செயலாளர் இரா அலெக்சாண்டர் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி கழக கொடியேற்றி வைத்து ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். இதில் வார்டு உறுப்பினர் என் ராஜா, வழக்கறிஞர் சுரேஷ், தமிழ்ச்செல்வன், எம் எஸ் ராமு ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் விஜயகுமார் தலைமையில் ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டி சடையாண்டீஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் அன்னதானம் வழங்கப்பட்டது. நகர அவைத்தலைவர் பழனி, வார்டு உறுப்பினர் கார்த்திக், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் சுந்தரம், இணைச் செயலாளர் ரோஸ் எல்லப்பன், சந்துரு, மகளிரணி சந்தியா, அறிவழகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அங்க பாரு, இங்க பாருங்க.